போட்டி பந்தயங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அதில் வெற்றி பெறலாம். ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் தான் வரணும்னு அவசியம் இல்லை, ஏதோ ஒரு வெற்றி வந்துடும். செகண்ட் ப்ரைஸாக இருக்கலாம், தேர்ட் ப்ரைஸாக இருக்கலாம், இல்லை ஒரு ஆறுதல் ப்ரைஸாக இருக்கலாம். எப்படி இருந்தாலும் ஒரு பரிசு பாராட்டு வாங்குற மாதிரி தான் நடக்கும். அது உங்களுக்கு இப்போ கிடைக்க போகுது. அடுத்ததாக புதிய ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டு அது மூலியமாக நல்ல லாபங்கள் ஏற்படும். அது தொழிலாக வியாபாரமாக இருக்கலாம். உங்கள் ராசியை பார்க்கறனால மகரத்திலே தான் செவ்வாய் பகவான் உச்சம் பெறுகிறார். உச்ச வீடு செவ்வாய்க்கு வந்து சக்தியை கொடுக்கக்கூடிய இடமாக சொல்லப்படுகிற இந்த மகர ராசியில் நீங்கள் பிறந்திருக்கீங்க. அப்போ எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. ராசியாதிபதியை விட ஒரு கிரகம் உச்சம் பெற்ற வீட்டுக்கு தான் நிறைய வாரி வழங்குவார். ஏன்னா அந்த வீட்டுக்கு போனார்னா அவருக்கு அளப்பரிய சக்தி வந்துடும். அப்போ மகர ராசிக்காரங்களுக்கு செவ்வாய் நல்ல பலனை கொடுப்பார். இதுதான் உண்மையான விஷயம், சூட்சுமமான விஷயம். அப்போ கண்டிப்பாக உங்க ராசி பார்க்கறதுனால காவல்துறையில் உள்ளவங்க, இராணுவத்துறையில் உள்ளவங்க, அட்மின்ல உள்ளவங்க, நிர்வாக திறமையில் உள்ளவங்க, அரசாங்கத்துறையில் உள்ளவங்க, கட்டிடம் கட்டும் தொழிலில் உள்ளவங்க, ரியல் எஸ்டேட்ல இருக்கவங்க எல்லாமே சூப்பராக இருக்க போறீங்க. நல்ல வசதி வாய்ப்புகள் பெறும். உங்க தொழிலில் சிறந்த விளங்க போறீங்க. இதனால் வரைக்கும் நஷ்டமாட்டு இருந்தவங்க எல்லாமே லாபங்கள் பார்க்க போறீங்க. கூட்டு முயற்சி பலிதம் கொடுக்கும். இதெல்லாமே நடக்கும். அடுத்த கண்டிப்பாக வீடு வாங்குறது, விற்கிறது, வீடு கட்டுறது, இடம் வாங்கி போடுறது, வண்டி வாங்குறது, தன்னுடைய சொந்த உபயோகத்தை வாங்குறது, இல்லைன்னா வருமானத்துக்கு வண்டி வாங்கி ஓட்டுறது, டிராவல்ஸ் வைக்கிறது, இதெல்லாமே நல்லா போக போதும் மகராசிக்காரங்க.